நமஸ்தே. ஸ்ரீ Amma Bhagavan சரணம். சிறுவயதில் இருந்தே நான் என்னுள் நிறைய உணர்வுச் சுமைகளை சுமந்து கொண்டு இருந்தேன். நான் என் பெற்றோருக்கு முதல் குழந்தை. ஆனால் சில குடும்ப சூழ்நிலைகளால் நான் எனது பாட்டியுடன் 3 வயது வரை கிராமத்திலும், பின்னர் எனது மாமா மற்றும் அத்தையுடன் 9ஆம் வகுப்பு முடியும் வரை தங்க வேண்டியிருந்தது. நான் மனதளவில் பாதிக்கப்பட்டு என் வாழ்க்கையில் அன்பின்மையை உணர்ந்தேன். பிறகு என் பெற்றோரிடம் வந்து சேர்ந்து பட்டப்படிப்பு வரை படிப்பைத் தொடர்ந்தேன். நான் ஒரு நல்ல மாணவி, பூப்பந்து வீரர் மற்றும் பாடகி. எனக்கு தலைமைத்துவ திறமை இருந்தது. என் வாழ்க்கையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஆசை எனக்கு அதிகமாக இருந்தது. என் படிப்பைத் தொடர நான் மிகவும் ஆர்வமாக இருந்தபோது என் பட்டப்படிப்பு முடிந்ததும் எனக்கு திருமணம் நடந்தது. திருமணத்திற்கு பிறகு ஜெய்ப்பூர் வானொலி நிலையத்தில் வேலை கிடைத்தது. ஆனால் நான் வேலையில் சேர எனது கணவர் வீட்டார் மறுத்துவிட்டனர். நான் முதுகலை படிப்பை முடித்தேன் மற்றும் எந்த வேலையும் செய்ய அனுமதி கிடைக்கவில்லை. இருப்பினும் எப்படியோ சமாளித்து நான் ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலைக்குச் சேர்ந்தேன். ஆனால் என் மாமியார் நோய்வாய்ப்பட்டதால் அங்கு தொடர முடியவில்லை. வீட்டு வேலைகளில் என்னை ஈடுபடுத்திக் கொண்டு என் வாழ்க்கை வீட்டிற்குள் கட்டுப்படுத்தப்பட்டது. எனது கனவுகள் அனைத்தும் நனவாகாமல் நிறைய மன வருத்தங்களுடன் என்னை நிரப்பியது. என்னால் எதுவும் செய்ய முடியாத தாழ்வு மனப்பான்மை எனக்குள் இருந்தது. உணர்வுச் சுமைகள் காரணமாக நான் கோபமடைந்தேன், எரிச்சலைந்தேன், சிறு சிறு விஷயங்களில் எதிர்வினையாற்றினேன். நான் மற்றவர்களிடம் அன்பை உணரவில்லை. நான் உள் உரையாடல்களால் நிரப்பப்பட்டேன். மக்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. என் வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அமைதியும் இல்லை. ஸ்ரீ அம்மா பகவானின் பாத கமலத்திற்கு வந்து மகாதீட்சையில் கலந்து கொண்ட பிறகு எனக்குள் மாற்றங்கள் ஏற்பட்டன. நான் முக்தி மோக்ஷா யக்ஞா வகுப்புகள் மற்றும் ஆனந்த தீக்ஷா செயல்முறைகளில் கலந்து கொண்ட பிறகு மாற்றங்கள் ஆழமடைந்தன. என் மனம் அமைதியாகிவிட்டது. குவித்து வைக்கப்பட்ட உணர்வுச் சுமைகள், உள் உரையாடல்கள், கோபம், எரிச்சல், தாழ்வு மனப்பான்மை போன்றவை பெருமளவு குறைந்துள்ளன. மற்றவர்களை அப்படியே ஏற்றுக்கொள்ள என்னால் முடிகிறது. நான் உள் அமைதியையும் மகிழ்ச்சியையும் உணர்கிறேன். ஸ்ரீ அம்மா பகவானுடனான எனது பந்தம் வலுப்பெற்றுள்ளது. நான் அவர்களின் தெய்வீக இருப்பை எப்போதும் உணர்கிறேன் மற்றும் அவர்களுடன் தொடர்பு கொள்கிறேன். அவர்கள் என்னை கவனித்துக் கொள்வதால் நான் மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறேன். எனக்குள் இத்தகைய மாற்றத்தை ஏற்படுத்திய ஸ்ரீ அம்மா பகவானுக்கு நன்றி சொல்ல என் வார்த்தைகள் போதாது. அவர்களுக்கு என் இதயத்தின் மையத்திலிருந்து நன்றியையும் அவர்களின் கமல திருவடிகளில் கோடான கோடி நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்ராபனி தாஸ், புவனேஸ்வர், ஒடிஷா.